ஹலோ ஃப்ரெண்ட், வணக்கம். இன்றைக்கி சத்தான கம்பம்புல் லட்டு தாங்க. எப்படி செய்யணும் பாப்பா வீடியோக்களை முதல்ல சேனலை பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. இப்போ தேவையான பொருட்களை பார்த்துட்டிங்களா? வாங்க வீடியோக்களை. இப்போது 3 ஸ்பூன் நிலக்கடலை, அதை நல்லா நல்லா வறுத்து எடுத்து ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறம் கம்பம்புல் அது ஒரு கப்பு 200 இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அதை நல்லா நல்லா அப்படியே பொரியும், அப்படியே டப் டப்புன்னு பொரிஞ்சு வெள்ளை வெள்ளை பொரியாக வரும் பார்த்துக்க, வாசம் வரும். அப்படியே எடுத்து வச்சுருங்க. அப்புறம் பூசணி விதை ஒரு 3 ஸ்பூன், வெள்ளரி விதை 3 ஸ்பூன், அதையும் நல்லா வறுத்து எடுத்து தனியாக வச்சு ஆற வச்சுருங்க. அதுக்கு நம்ம பாவு காய்ச்சிருவோம் பார்த்துக்க. அது வெல்லம் கரையிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வடிகட்டிடுங்க. வடிகட்டி அது நல்லா கொதிக்கட்டு. அதுக்கு இப்போ மாவு இது வறுத்து வச்சது எல்லாம் ஆறிடும் பார்த்தியலா, அதை நல்லா மிக்சியில் நல்லா திரிச்சிட்டு வருவோம். இது குழந்தைகளுக்கெலாம் கொடுங்க, ரொம்ப இரும்பு சத்து உள்ளதுங்க. ரொம்ப சத்து இல்லாமல் இருக்கிற பிள்ளைங்க ஹீமோகுளோபின்லாம் கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு லட்டு செய்து கொடுங்களேன். கருப்பட்டி வச்சு லட்டு செய்யுங்க, நம்ம ஹீமோகுளோபின்லாம் ரொம்ப கூடும் பார்த்துக்கிடுங்க. அப்புறம் பாவு கொஞ்சம் அந்த மாவை அப்படியே நல்லா திரித்து உருண்டை பிடிச்சி வச்சிட வேண்டியதாங்க. குழந்தைகளுக்கு இப்படி தினம் ஒன்று ஒன்று கொடுங்க. Thank you.